சற்று முன் திமுகவில் இணைந்தார் kbmunusamy. Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவியால் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் சமீப காலமாகவே அதிமுகவில் இருந்து முக்கிய பிரமுகர்கள் திமுகவில் இணைவது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது அதிமுகவின் முக்கிய இஸ்லாமிய முகங்களில் ஒருவரான அன்வர் ராஜா திமுகவில் சேர்ந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முன்னாள் எம்பியும் அதிமுக அமைப்புச் செயலாளருமான அன்வர் ராஜாவின் இந்த அரசியல் நகர்வு அக்கட்சியினரிடையே பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இந்த நிலையில் இன்னொரு முக்கிய புள்ளி விரைவில் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. அன்வர் ராஜாவுக்கு நீண்ட அரசியல் அனுபவம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக சார்பில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழக அரசின் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் அவர் பணியாற்றியிருக்கிறாராம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற பதினாறாவது மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறார். எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக இவர் செயல்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்வர் ராஜாவின் இணைப்பை தொடர்ந்து திமுகவில் உள்ள மற்றொரு முக்கிய புள்ளியும் விரைவில் திமுகவில் இணைய வாய்ப்புள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களுக்கு முன்னதாக அரசியல் தலைவர்கள் கட்சிகளை மாற்றுவது பொதுவான நிகழ்வுதான். வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு, குறிப்பாக ஆளும் கட்சிக்கு மாறுவது வழக்கம் என்பதால் இந்த நகர்வு இயல்பானதாக என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். திமுகவில் இணையவுள்ள அந்த முக்கிய பிரமுகர் யார் என்பது குறித்து பல்வேறு வியூகங்கள் நிலவி வருகின்றன. அவர் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர் என்று சிலர் கூற, வேறு சிலரோ அவர் சென்னையைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கின்றனர். அந்த பிரமுகர் மீது சில வழக்குகள் உள்ளதாகவும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை அவர் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதுவே அவரது கட்சி மாற்றத்திற்கான முக்கிய காரணம் என்றும் ஒரு கருத்து நிலவி வருகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் சுமார் ஐயாயிரம் ஆதரவாளர்களுடன் அவர் திமுகவில் இணைய உள்ளதாக தகவல்களும் தெரிவிக்கின்றன. இதற்கான இணைப்பு விழா விரைவில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறதாம். திமுக சார்பில் நடைபெறவுள்ள தேர்தலில் போட்டியிட அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முக்கிய பிரமுகரின் கட்சி மாற்றம் அதிமுகவின் அடித்தளத்தை கணிசமான பலவீனப்படுத்தும் என்றும் அரசியல் பார்வையாளர்கள் கருதி தெரிவிக்கின்றனர். அவர் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவரா அல்லது சென்னையைச் சேர்ந்தவரா என்பது இன்னும் உறுதிப்படுத்தவில்லை என்றே சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தற்போது வெளியான தகவலின்படி அதிமுகவில் இருக்கும் பாஜக கூட்டணியை பிடிக்காத சில முன்னாள் அமைச்சர்கள் பெயர்களான ஜெயக்குமார், எஸ் பி வேலுமணி உள்ளிட்டவர்கள் பெயர் அடிபட்டாலும் தற்போது வெளியான தகவலானது பேரதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அதிமுகவின் மிக முக்கிய புள்ளியாக கருதப்படும் kbmunusamy தான் திமுகவில் இணைய உள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பேரதிர்ச்சியாகி இருக்கிறது.